ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைன்த்து டென்த்து தமிழ் புக்லேருந்து டெய்லி டென் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான டென் கொஸ்டினை பார்க்கலாம். பல்லவர் கால சிற்பங்கள் காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில். சோழர் கால சிற்பங்கள் கொடும்பாளூர் மூவர் கோயில். பாண்டியர் கால சிற்பங்கள் கழுகுமலை வெட்டுவான் கோயில். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த தேர்ட் இருக்கு பாருங்க. நாயக்கர் நாயக்கர் கால சிற்பங்கள் பேரூர் சிவன் கோயில். திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள்? ஆன்சர் ஏ பன்னிருவர். நாச்சியார் திருமொழி மொத்த பாடல்கள்? ஆன்சர் நூற்றி நாற்பத்தி மூணு. அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை எழுதியது யார்? Answer B Ashokamitran. Netaji Tamil வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என யார் சொன்னது? Answer C Muthuramalingar. இந்திய தேசிய இராணுவத்தில் யார் பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சி ஜான்சி ராணி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலை அமைத்தவர் யார்? Answer B Ilangumaranar. Homograph என்பதன் தமிழ்ச்சொல்? ஆன்சர் சி ஒப்பெழுத்து. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? Answer A Thirumoolar. ஊதை காற்று என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சி வாடைக்காற்று. ஓகே, thank you friend. நாளைக்கான டென் கொஸ்டின் நாளைக்கு பார்க்கலாம்.